சேனைகளின் கர்த்தர், ஆமாம், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதற்கு அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தின் முதல் வாரத்திலே ஆண்டுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ள நான் ஆயத்தப்படும் பொழுது கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பிரசங்கிக்கும்படி பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவருக்குள் அதிகமாய் நான் பிரயாசப்படுகிறேன். அவர் உங்களை நடத்துகிற தேவன். இந்நாள் மட்டும் நடத்தினார் என்றால் இனிமேலும் எந்த சங்கடங்களும் எந்த பலவீனங்களும் நெருக்கங்களும் ஏற்படாமல் உங்களை வழிநடத்த தேவன் வல்லமுள்ளவராக இருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, கர்த்தர் நம்மை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. ஆமாம், 5 மாதம் உங்களை கைவிடாத வந்த ஆண்டவர் இந்த ஆறாவது மாதமும் உங்களுக்கு சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் உன்னை கைவிடலை, இனிமேலும் உன்னை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. நிறைய பேர் நம்மளை கைவிட்டு போயிருப்பாங்க. அண்ணாதியா நிர்கதியாக நம்ம நின்றுருப்போம். என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்று இருப்போம். எப்படி கொடுக்க போகிறோன்னு தெரியாமல் நின்று இருப்போம். இப்படி பேசிட்டாங்களே நம்ம திகைத்து போய் நின்று இருப்போம். இப்படிலாம் இவங்க இப்படி பேசுவாங்களா, இவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களா அப்படின்று திகைத்து போய் நீங்கள் நின்று கொண்டிருப்பேன்னா கர்த்தர் சொல்கிறார், யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை வெறுத்தாலும், உன் நம்பினவர்கள் உன்னை விட்டு போனாலும் சரி, நான் உன்னை கைவிட மாட்டேன். அவர் உங்களை கைவிடுவதில்லை, ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, 6 மாதம், இந்த 6வது மாதமும் கர்த்தர் சொல்கிறாரு, தைரியமாக இருங்க, கர்த்தர் கைவிட மாட்டார். நான் இப்போ கைவிட்டுறேன். ஹல்லேலூயா. 6 மாசமும், இந்த 6வது மாதம் கர்த்தர் சொல்றார், இன்னும் இருக்கிற 5 மாதம், இன்னும் இருக்கிற 6 மாசமும் கர்த்தர் சொல்றார், இன்னும் இருக்கிற 6 மாசமும் நான் உன்னை கைவிடுவதில்லை. வாழ்நாள் முழுவதும் நீ இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் இருக்கும், ஆயுசு நாட்கள் எவ்வளவோ அவ்வளோ தூரம் நீ பரலோகத்துக்கு வந்தாலும் கூட வத்தியா உன்னை கைவிடாமல் நடத்தின நான் அப்படின்னு சொல்ல மட்டுமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அவர் நம்ம கையை விடாம தான் இருக்கிறாரு, நம்ம தான் கையை விட்டு ஓடி போயிடுறோம். அல்லேலூயா. அதுக்கு தான் சொல்லணும், சாமி நான் உன் கையை பிடிச்சனா சமயம் கிடைக்கும் போதெல்லாம் விட்டு விட்டு ஓடி போடுவேன். ஆனால் நீ என் கையை பிடிச்சிட்டுனா நீ இழுத்துட்டு போகிற இடத்துக்கெல்லாம் நான் வரேன். எத்தனை பேர் சொல்கிறீங்க? விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்னை விட்டுறாதீங்க, நீங்கள் பிடிச்சிங்க, நீங்கள் எங்கெல்லாம் இழுத்துட்டு போகிறீங்களோ எல்லா வரத்துக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் ஆண்டவர் வரமாட்டார். நீங்கள் எந்த கண்ட இடத்துக்கு போவீங்க, அங்கெல்லாம் இழுத்துட்டு போயிட்டு இருப்பீங்களா? நீங்கள் அப்படி தான் பண்ணுவீங்க. நான் கையை பிடிச்சின்னு போவீங்க, உனக்கு பிடிச்ச வேறு விஷயம் வந்துச்சுன்னா கொண்டாரங்க இருங்க ஆண்டவரேன்ட்டு போயிடுவேன். ஆனால் ஆண்டவர் பிடிச்சினாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா பிள்ளைங்க கையை பிடிச்சிக்கினாங்கன்னா கூட்டத்துக்கு இங்கே ஒரு திருவிழா நடந்துச்சுங்க, என்ன ஜனன்றீங்க, பெருசாக அங்கெல்லாம் வண்டி நிறுத்திட்டாங்க, சர்ச்சுக்கு வெளியிலலாம் வண்டி நிறுத்திட்டாங்க. ஒரு அம்மாவை பார்க்குறேன், இம்மா தான் இருக்கிற அந்த பையன் கையை பிடிச்சிக்கின்னு விடாமல் கூட்டின்னு போயின்னுக்குறான் கெட்டிமா. ஏ எங்கன்னா தொலைஞ்சிட போகிறடா, கையை கெட்டிமாக பிடிச்சின்னுக்குது. அவன் என்னவோ அந்த பொறி கடையை பார்த்துட்டு ஓடுறான், இந்த முட்டை விட்றாங்க அது வாங்கி கொடுன்றான், அப்படி ஓடுறான் அப்படி ஓடுறான். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இழுத்துன்னு போகிறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு காலையில் உங்கள் பிள்ளைங்களை கோயிலுக்கு இழுத்துன்னு வந்தீங்க கை பிடிச்சின்னு? சோத்திரம், அல்லேலூயா. ஏன்டா அடம் பிடிக்கிற, வாடா. அது போல தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு இழுத்துட்டு வருவார். வாடா, நீ ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம், வா வா, உன்னை ஆசீர்வதிக்க போகிற அந்த 6வது மாசத்துல நீ வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும்ல. 5 மாதம் வாக்குத்தத்தத்தை உங்கள் பாஸ்டர் வேற பிரசங்கம் பண்ணார், வாக்குத்தத்தை நான் கொடுத்தேன், வாக்குத்தத்தை நிறைவேறினா நீ ஒழுங்காக கோயிலுக்கு வந்தா தானே, வா வான்னு உன்னை கையை பிடிச்சி வலுக்கட்டாயமாக யாருன்னா உங்களுக்கு கொடுக்குற தெய்வம் கூட்டு வந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்களா? ஆனால் இயேசு பாருங்க, உங்களை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்து அமர செய்து வார்த்தைகளை கேட்டு உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் உம்முடைய கரத்தை பிடிப்பது பதிலா நீங்க என் கரத்தை பிடிச்சு கொள்ளுங்க. எங்க நீங்க அழைச்சு கொண்டு போறீங்களோ, எங்க நீங்க இழுத்துட்டு போறீங்களோ, உங்க பின்ன வரத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் கண்டிப்பா உங்களை எந்த கெட்ட இடத்துக்கு கூட்டுனே போக மாட்டார். அவர் உங்களை நல்ல இடத்துக்கு மட்டும்தான் கூட்டு போவார், ஆசீர்வாதத்துக்கு நேராக தான் கொண்டு போவார். அதுபோல் அவர் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து குழந்தைய பிள்ளைங்களை வந்து என்ன தான் பேசுனா கூட அம்மா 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 நம்மளை தூக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். நீ ரொம்ப பெருசாகிட்டுக்கிறடா, தூக்க முடியலடா அப்படின்னாங்கன்னா கூட நம்மளுக்கு அம்மா ஒரே முறைமா சின்ன வயசு குழந்தைங்க அவ்வளோ. ஆண்டவர் என்ன தெரியுமா பண்ணுவார்? உன் கால் பற்றிக்கும் உன் அப்பா அம்மா உன்னை நடக்க விடலன்னா அவர் சொல்கிறாரு, உன்னை எங்கே சுமப்பாரான்? தோல் மேலே சுமக்கிற தெய்வமாக இருக்கிறார். உனக்கு வலிக்குது, உன் கால் அடிபட்டு உன் கால் பலவீனமாக இருக்குது, நடக்க முடியலன்னா நீ நடக்க வேண்டாம், உன்னை நான் தூக்கி நான் சுமக்கிறேன். இவ்வளோ ஒரு நல்ல தெய்வம் பாருங்க. அல்லேலூயா. அதனால் நீங்கள் ஆண்டவரை என் கரத்தை பிடிச்சி நீங்கள் நடத்துங்க, என்னை விட்டுறாதீங்க ஆண்டவரே. சொல்லுங்கள், என்னை விட்டுறாதீங்க. அவர் சொல்கிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் விட மாட்டேன். ஆனால் என்னை அடம் பிடிச்சி என்னை விட்டுருங்க ஆண்டவர்னு விட்டு போயிடாதம்மா, என்ன தாங்க மாட்டார் அவர். ஆண்டவர் தாங்க மாட்டார். ஒருவேளை நீங்கள் வேணால் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடலாம், ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம், இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறி போகலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொன்னா சொன்னது தான், எந்த மாற்றமும் இல்லை. நான் கைவிட மாட்டேன்னா கைவிட மாட்டேன், அவ்வளோதான். நீங்கள் என்ன பிடிச்சிங்க ஆண்டவரே, நீங்கள் சொல்லுங்கள், அவருடைய கரத்தில் இருங்க, அவர் உங்களை நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். முதலாவது காரியம், யாரை ஆண்டவர் கைவிட மாட்டார் தெரியுமா? அவர் யாரை அழைத்திருக்கிறாரோ அவங்கள அவர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவரோ சிலர். இன்னைக்கு அழைக்கப்பட்டவர்களாய் யாரையெல்லாம் கர்த்தர் அழைத்திருக்கிறாரோ, இயேசுவை நான் அறிந்து கொண்டேன். ஒரு தரிசனத்தின் மூலம் இயேசுவை பார்த்தேன், அவர் வார்த்தையின் மூலம் இயேசுவை கண்டு கொண்டேன், ஒரு போதகருடைய ஜபத்தின் மூலமாக இயேசுவை நான் கண்டு கொண்டேன், ஒருத்தர் எனக்கு சொன்ன ஒரு காஸ்பிள், ஒரு சுவிசேஷத்தின் மூலமாய் இயேசுவை நான் அறிந்து கொண்டேன். ஆகவே நான் அழைக்கப்பட்டு சபைக்குள் இருக்கிறேன் என்றால் கர்த்தர் சொல்ற, அழைக்கப்பட்ட நீ கைவிடப்படுவதில்லை. உன்னை கைவிட்டு போகிறதுக்காக நான் அழைக்கலை, உன்னை கைவிடாமல் இருக்கிறதுக்கு தான் அழைச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. நீ எப்பெல்லாம் கலங்கி போய் நிற்கிறாயோ, எப்பெல்லாம் உடஞ்சி போய் நிற்கிறாயோ, ஆண்டவரே என்னப்பா இவ்வளோ சோதனை பொழுது ஆண்டவர் உன்னை தட்டி கொடுப்பாரு. ஏன் அழுதுட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லை, நான் பக்கத்துலேயே தான் இருக்கிறேன். கொஞ்ச நேரம் அம்மா இல்லை, அம்மா அம்மா எங்கே போயிட்டாங்க, அம்மா எங்கே போயிட்டாங்க, தூக்கத்தெல்லாம் எழுந்து பிள்ளைங்க அம்மா அம்மா காணோம், அம்மா காணோம், இதோ இங்கே தான்டா இருக்கிறேன், இருறா வரேன். ஆண்டவரும் அப்படிதான் உங்களை தேடுறது எப்படி தெரியுமா? என் பிள்ளை எங்கே போயிட்டான், என் பிள்ளை எங்கே போயிட்டான். ஆனால் நம்ம என்னைக்கு அதை பற்றி ஏசப்பா எங்கே இருக்கிறார், எங்கே நான் அவரை விட்டுட்டு எங்கே போயிட்டேன், அந்த யோசனை இருந்துச்சுன்னா நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். நான் கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம அழைப்பை மறந்து பிழைப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அழைப்புன்றது என்ன தெரியுமா? உங்க மேலே வச்சிருக்கிற கிருபை. நெமிலி பகுதியில் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய குட் நியூஸ், ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை பிரசங்கத்தின கர்த்தர் வழிநடத்தி உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர செய்து மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக உங்களோடு கூட படித்தவர்கள் இருக்கிற நிலைமையும் நீங்கள் இருக்கிற நிலைமையும் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, போதும். வேற எதையும் பார்க்க வேண்டாம். நானும் யோசிச்சு பார்த்துருக்கிறேன். என்னை விட பிரில்லியண்டான ஆட்கள்லாம் உண்டு என் கூட படித்தவங்க. 500க்கு 498 எடுத்தவங்களாம் இருக்கிறான். 1200க்கு 1199 எடுத்தவங்களாம் இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் யாரை அழைச்சிருக்கிறார் என்று தான் ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. அவர் அழைத்தார் என்றால் உங்களை கைவிடாமல் நடத்துவார். நீங்க எதற்கும் யாருக்கிட்டையும் போய் நிற்கவே மாட்டீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், விஷயம் தெரிஞ்சவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க. என்னை அழைச்சது நீங்கன்னா நீங்கள் என்ன நடத்துங்க, அவ்வளோதான். ஃபாதர் அழகாக பாடுவார், திட்டங்கள் தருபவரும் நீர்தானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீர்தானையா, திட்டங்கள் தருபவரும் நீர்தானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீர்தானையா, எஜமானனே என் ராஜனே, எஜமானனே என் ராஜனே, எஜமான நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவலை, எஜமான நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவலை, உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. உங்க ஊழியம் நான் என் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. இது எத்தனை ஒரு ஜீவன் உள்ள ஒரு வரிகள் தெரியுமா? உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். திட்டம் கொடுத்த தேவன் அதை நிறைவேற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே அவர் உங்களை அழைத்து கொண்டு வந்து இங்கே அமர செய்வதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. நீங்கள் வந்து எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் இந்த இடத்துல உக்காரல, எந்த ஒரு நோக்கம் இல்லாமல் உக்காரல. நீங்கள் ஏன் அங்கே உக்காந்துக்கிறேன்னா தெரியாமல் நீங்கள் உக்காந்துட்டு இருக்கலாம். நான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் ஏன் அங்கே உக்காந்துட்டு இருக்கேன்ட்டு. மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு மேலான ஆசீர்வாதம், ஒரு மேலான ரட்சிப்பு, ஒரு விசேஷித்த ஒரு வழி நடத்துதல் உங்களுக்கு கிடைக்கும்படியாக, நித்திய ஜீவனையும் மோட்சத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருடைய சீஷனாக, கர்த்தருடைய சீஷியாக நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 10-15 வரையிலான வார்த்தைகளை நம் வாசிக்க கேட்போம் வேத பாடமாக. அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் அவருக்கு சொல்லுகிற காரியங்களை அவருடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். முகாந்திரம் இல்லாமல் ஓடி போனார். இல்லை, யாக்கோபு ஓடி போனான் முகாந்திரம் இல்லாமல். அவன் சொல்கிறான், நான் எங்கே எப்படி போனாராம் அவரு? கோலும் கையுமா. ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு கோல் தான் இருக்குது, வெறும் கையா கோலை மட்டும் எடுத்துகிட்டு நான் போனேன். ஆனால் அவர் சொல்கிறாரு, கோலும் கையுமாக பிழைக்க சென்ற யாக்கோபை எப்படி பண்ணாராம்? பெருக செய்தார் பெருங்கூட்டமாய். நீ சபைக்குள்ளே வந்து உக்காரும் போது ஒன்றும் இல்லைங்க, பீரோ இருக்குது, பீரோவில் வெறும் 4 புடவை தான் அடக்கிறது கூட புடவை இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, நீ எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிற என்றால் நீ ஒன்றும் இல்லை, அதாவது கர்த்தரை நீங்கள் துதிச்சு கொண்டு மட்டும் இருந்தீங்கன்னா போதும். கொஞ்ச நாட்களாக ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டிலே உக்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோனில் யூடியூப்பில் அவங்க கொடுக்குற ஆடு வீடியோ மட்டும் பார்த்து பார்த்து அப்லோட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு காசு வரும். மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 30,000 ரூபாய். அந்த வேலை கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ அதுதான் பிரச்சனையே. நாங்கள் ஒரு முறை ட்ரெயினில் வந்துட்டு இருந்தோம். பாஸ்டர் அம்மா பக்கத்தில் அந்த அம்மா உக்காந்துட்டு இருந்தாங்க. எங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்கிறாங்க, கிறிஸ்துவ அம்மா. அந்த அம்மா நல்லா அந்த யூடியூப்பில் அது பார்த்துட்டே வராங்க. அதில் வர ஆட்ஸு அதை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எத்தனை வீடியோ பார்த்தாங்கன்னா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே அப்படின்ட்டு நான் பேசிகிட்டே இருந்தேன். அப்போ சொல்லும்போது சொன்னாங்க, ஒன்றும் இல்லை பாஸ்டர், நாங்கள் இந்த ஆடு மட்டும் பார்த்துனே இருந்தால் போதும், எங்களுக்கு மாதமான சேலரின்னாங்க. என்ன அவங்க சொல்கிறீங்கன்னா, ஆமாம், நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஊழியம் பண்ணால் கூட பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் தானே இருப்பீங்க, நீங்கள் வீட்டில் இருந்து ஆடு மட்டும் பார்த்துட்டு இருங்க, மாதமான உங்களுக்கு 30,000 வந்துடும். நாங்கள் நான் சொன்னேன், நான் அழைப்பு நம்பி வந்துக்கிறேன், பொழைப்புக்காக வரல. எனக்கு 30,000 ரூபாய் பெருசே கிடையாது. அல்லேலூயா. எனக்கு அதோட பெரிய வேலை இருக்குது. நான் உட்காந்து துதிக்கணும், அவருடைய சமூகத்தில் காத்திருந்து பிரசங்கத்தை எடுக்கணும். நான் யூடியூப்பில் போயிட்டு நான் வந்து ஆடு பார்த்துன்னு எனக்கு வேலை. உனக்கு தான் வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற, நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிட்டு உக்காந்தனா பார்த்துட்டே இருப்பேன் ஐயா, பார்த்துட்டே இருப்பேன். அந்த வீடியோவை பார்த்து பார்த்து அவங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் எனக்கு மாதமான சேலரி. ஃபஸ்ட்டு நான் என்னை ஒருத்தர் கொண்டு போய் சேர்த்தாங்க, அப்போ எனக்கு வெறும் 15,000 ரூபாய் தான். இப்போ நான் ஒரு 30 பேரை சேர்த்து விட்டுக்கிறேன், எனக்கு இப்போ 40,000 ரூபாய் சேலரின்னாங்க. எத்தனை பேர் சேர்த்து விட்டாங்களா? 30 பேர். எத்தனை பேர் அம்மா கோயிலுக்கு எத்தனை போய் விட்டேன்னு கேட்டேன். நானே கோயிலுக்கு போய் பல வருஷம் ஆகுது, எப்படி போவேன் உக்காந்து ஆடு பார்த்து நின்றுனா? நான் யோசித்தேன், இதெல்லாம் ஒரு பொழப்பாக வச்சிட்ருக்கிறாங்களே அப்படின்ட்டு யோசித்தேங்க. அவங்கக்கிட்ட பேசி ஒரு 2 மாதம் ஆயிருக்கும். 3வது மாதம் எண்ணி 3வது மாதம் நியூஸில் போட்டாங்க, இந்த மாதிரி விளம்பரம் பார்த்து காசு கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க கோடி கணக்கில்ன்ட்டு. அவங்க ஏன் தான் என்கிட்ட சொன்னாங்களோ தெரில, நம்மக்கிட்ட சொன்னாவே கதை முடிஞ்சிடும். அதை அவங்க தெரியாமல் சொல்லிட்டாங்க. நான் பாரப்பட்டேன். ஒரு கிறிஸ்துவ ஒரு விசுவாசி, ஒரு வைராக்கியமான அம்மா, இவங்க போயிட்டு உக்காந்து ஆடு பார்த்ததே இல்லாமல் நீங்கள் கூட சும்மா தானே இருப்பீங்க, என்னை பார்த்து இப்படி சொல்லிச்சு ஆண்டவரே, இந்த அம்மா சும்மா உக்காந்துட்டு இருக்கிற, நீங்கள் யாருன்னு காமிக்க வேணாமா ஆண்டவரே. காட்டினார் பாருங்க. 3வது மாதம் எல்லாம் பிடிச்சிட்டாங்க, அவங்களே பிடிச்சிட்டாங்க. இனி யாரும் இதெல்லாம் இந்த வேறு இந்த மாதிரி தொழிலெலாம் பண்ணக்கூடாது, எல்லாமே ஃபேக்கு. ஆளுங்களை சேர்த்து விட்டு அதில் போய் மாட்டை விட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை பிரதர் சிஸ்டர் கூட படிச்சுன்னுக்கிறாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு கூட எப்படி பிசாசு எவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ண, அவங்க கூட படிப்பாங்க, தேவைகள் இருக்கும். வீட்டில் உட்காந்து அவங்க ஆடு மட்டும் பார்த்துருந்தாங்கன்னா பிஹெச்டி முடிக்க முடியுமா? ஒன்றில் ஆட் பார்த்து மட்டும் அவங்க அப்லோட் பண்ணிட்டு இருந்தால் போதும், வீட்டில் தானே இருக்கிறாங்க. அவங்களுக்காவது நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாமே. அவங்க பாஸ்டர் ஆமாம், அவங்களும் என் கூட சேர்ந்து ஜபம் தான் பண்ணோம். நான் கொஞ்சம் மோசமான பாஸ்டரு, எனக்கு சாப்பாடே இல்லைனா கூட பரவாயில்ல, நான் பட்டினியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு கொடுக்குற சேலரி போதும். இந்த மாதிரி தொழிலை நான் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி வேலை எனக்கு கிடையாது. அழைக்கப்பட்ட அழைப்புன்றதுனா தெரியுமா? கர்த்தரை மறந்து, சபையை மறந்து, ஊழியத்தை மறந்து, தரிசனத்தை மறந்து உங்களை வேற ஒரு வேலைக்காக பயன்படுத்தி நீ சண்டே வா உனக்கு டபுள் மடங்கு சேலரி கொடுக்குறான்னா ஓடுற பாரு. இதுதான் அழைப்பு மறந்து ஓடுறது. இங்க பாருங்க, அந்த யாக்கோபு ஒன்றும் இல்லாம தான் வந்தாரு. ஆபிரகாம கர்த்தர் அழைக்கும் போது ஆபிரகாம் கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
சவுலை கர்த்தர் அழைக்கும் போது பவுலா மாறி வரும்போது கண் பார்வை கூட கிடையாது பவுலுக்கு. குருடனா ஒன்றும் இல்லாம தான் வந்தார். ஆனால் பெரிய லெஜண்ட்டு, ரொம்ப படித்த படிப்பாளி. இவங்க எல்லாருமே ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யும் பொழுது வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் வெறும் கையா போனவங்களை பெருங்கூட்டமாக மாற்றினார் ஆண்டவர். ஹல்லேலூயா. எத்தனை மகிமை உள்ள தெய்வம். ஒருத்தன் சும்மா உக்காந்து நீ ஆடு பார்த்துருந்தாவே உனக்கு காசு போடுறான். நான் சொல்கிறேன், நீங்கள் உக்காந்து ஆராதனை பண்ணிகிட்டே இருங்களாம், காசு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் துதிச்சிட்டே இருங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற சண்டெல்லாம் மாறிடும். ஜெபம் பண்ணிட்டே ஏங்க நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் ஆடு அவன் போடுற ஆடு பார்த்தா அவன் காசு போடுறான்னும் போது பிசாசுடைய தந்திரம் இங்கே தான் இருக்குது. நீ எப்படி ஆண்டவர் ஆராதிக்க முடியும்? எப்படி குடும்ப ஜெபம் நடக்கும்? எப்படி குடும்பத்தில் ஆசீர்வாதம் வரும்? நீ மொபைலில் ஆடு பார்த்துட்டு உக்காந்து இருந்தால் எப்படி உனக்கு சமாதானம் கிடைக்கும்? பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி சீர்படும்? நீ துதிச்சுக்கிட்டே இருந்தீன்னா உன் பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. நீ துதிச்சுக்கிட்டே இருந்தீங்க, அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க சீக்ரெட்டு. உங்கள் வாழ்க்கையில் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டணுமா? அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் குறையக்கூடாதா? ஒரு ரூபாய் எடுத்த உடனே 100 ரூபா வந்து விழணுமா? ஒன்றும் இல்லை, உக்காந்து துதிச்சுக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் எப்போ அந்த மாதிரி ஜெபம் பண்ணிக்கிறீங்களா? ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் தம்பி, நீங்கள் 5 நாள் தொடர்ந்து ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேளுங்க, 6வது நாள் கர்த்தர் கொடுப்பாருனாரு. நான் ஒரு டெஸ்ட்டு பண்ணேன். ஓகே, இவர் சொல்லிட்டு போனார், நம்ம ஜெபம் பண்ணி பார்க்கலாம், 6 நாள் 6வது நாள் நடக்கும்னு சொன்னாரேன்னு சொல்லிட்டு 5 நாளில் ஜெபம் பண்ணுறேன். ஃபஸ்ட் நாள் ஜெபம் பண்ணிட்டு அதுக்காக தான் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே இப்படி இப்படின்னு ஜெபம் பண்ணேன். ரெண்டாவது நாள் அதுக்காக ஜெபம் பண்ணேன், மூணாவது நாள் அதுக்காக ஜெபம் பண்ணேன். நாலாவது நாள் பண்ணும்போது எனக்கே தெரியாமல் நான் அதை மறந்து நான் வேறு எதுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அப்போ தான் கொஞ்சம் ஜெபம் முடிச்சுட்டு தான், ஆஹா இவர் நம்மளுக்கு சொன்னதை நம்ம மறந்துட்டு நம்ம வேறு எதுக்கோ ஜெபம் பண்ணுகிறோமே. மறுபடியும் அஞ்சாவது நாள் ஜெபம் பண்ணுறேன். ஸ்டார்டிங் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறதோ கரெக்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா மறுபடியும் எப்படி தான் கண்ணீர் வருதுன்னே நான்லாம் அழுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப பாரப்பட்டேன்னா ஒன்று எங்கள் விசுவாசி குடும்பங்கள் விசுவாசத்துக்காக அதுக்காக அழுவ தவிர்த்து என்றைக்குமே என்னுடைய பர்சனலுக்காக நான் அதிகமாக அழுததே கிடையாது. பாருங்கள், நான் அன்றைக்கி என்னமோ ஜெபம் பண்ணுறேன், பாரப்படுறேன், ஆண்டவரே ஏன் நம்ம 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 தேவைக்காக 5 நாள் ஜெபம் பண்ண சொன்னாங்க, நம்ம ஏன் இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணோம், நம்ம ஏன் இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்கணும், அழக்கூடாது, நம்ம ஏன் அழுகணுன்ட்டு மறுபடியும் கண்ணு துவச்சிக்கிட்டு நம்ம அதுக்காக தான் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே இது கொடுப்பீங்கன்னு நான் வந்து பாஸ்டர் சொன்னார், அதுக்காக தான் ஜெபம் பண்ணுறேன். திரும்ப அப்படியே பாரம் வந்துடுது, ஆண்டவரே என் கண்கள் கண்ணீரும் என் தலை தண்ணீருமானல, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி சோதனை அப்படின்ட்டு அவர் 5 நாள் 6 நாள் தான் பண்ண சொன்னார். இன்ன வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அது நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா 3வது நாள் ஜெபம் பண்ணும்பாரு, அப்போ நடந்துட்டு இருக்குது. அது அதான் நாலாவது நாள்லேருந்து வேற கண்டினியூ ஆயிருக்குது. அல்லேலூயா. நான் சொல்கிறேன் பாருங்களேன், நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா கர்த்தரை மட்டும் நம்பி அவரை துதிச்சுக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, எக்காலமும் என்ன பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. எதை எடுக்கும்போது ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஒன்றும் குறைஞ்சு போயிட்டு போகிறது கிடையாது. எதை எதையோ நீங்கள் பேசிட்டு கத்திட்டு இருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணி எடுக்கிறது ஒன்றாக போகிறது கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்களேன். ஆசீர்வாதம் வரலன்னா எனக்கு கேளுங்க, சமாதானம் வரலன்னா கேளுங்க, மாற்றம் வரலன்னா கேளுங்க. உங்களை அழைக்கப்பட்ட அழைப்பு அப்படிப்பட்டது, உங்க மேல இருக்கிற தரிசனம் அப்படிப்பட்டது. யாக்கோபு ஒன்றும் இல்லாமல் அழைக்கப்பட்டார் ஐயா. ஒண்ணுமே கிடையாது. யாக்கோபு வெறும் கையாக தான் வந்தான் பிரதர், ஒண்ணுமே கிடையாது. யாக்கோபு வெறுமையா வந்தான். கர்த்தர் நிறுத்தும் பொழுது அவன் வீட்டை விட்டு ஓடி போகும்போது ஒன்றும் இல்லை. திரும்பி வரும்பொழுது கர்த்தர் சொன்னபடி எப்படி உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அதே விதமாக ஆசீர்வதித்தார் என்று சொல்லி 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
நான் உன்னோடனே இருந்து
நான் உன்னுடனே இருந்து
போகிற இடத்திலெல்லாம்
நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து
இந்த தேசத்துக்கு உன்னை திருப்பி
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும்
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
உன்னை கைவிடுவதில்லை.
ஹல்லேலூயா. அழைக்கப்பட்டவர்களுக்கு கர்த்தர் கொடுத்து இருக்கிற விசேஷமான ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவர் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டார். பக்கத்தில் கை குத்து சொல்லுங்க, உனக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் அவர் உன்னை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை ஐயா. யாக்கோபை போல உங்களுடைய அழைப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாய் உண்மையும் உத்தமமாய் நடந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் கர்த்தர் உங்களை கைவிடாமல் நடத்துவார். என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ, என்ன செய்வேன் என்று சொன்னாரோ அதன்படி உங்களை நடத்துவதற்கு தேவன் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது, யார் கைவிடப்பட மாட்டாங்கன்னா,